ஈரோட்ல இடைத்தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. திமுக அரசு வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த வெற்றியை வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான இபிஎஸ் என்ன சொல்றாருன்னா போலி வெற்றி அப்படின்னு சொல்றாரு.
முதல்ல அவர் பிரச்சனை பார்க்க சொல்லுங்க, எடப்பாடி பிரச்சனையை சால்வ் பண்ண சொல்லுங்க. அவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறது நல்லது, நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஒரு எதிர்கட்சின்னு ஒரு வலுவா இருந்தா தானே ஆளுங்கட்சி ஒழுங்கா வேலையை பார்ப்பாங்க. அதை விட்டுவிட்டு வந்து இது வந்து என்ன பெரிய வெற்றியா அப்படிலாம் கேட்கக்கூடாது.
ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சி அந்த தொகுதியில வந்து பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தது. இப்ப பெரியார பேசுனதுனால இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குல்ல.
அந்த வாக்கு வந்து பிஜேபி வாக்கு, நல்லா தெரிஞ்சுக்குங்க. மறைமுகமான கூட்டணி ரெண்டு பேருக்கு. பெரியாருடைய சித்தாந்தம் வந்து இன்னமும் இந்த மண்ணுல இருக்கு. யாரு ஆண்டாலும் சரி, யாரு தோத்தாலும் சரி, அரசியல் அவரை மையமாகத்தான் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது.
பெரியாருக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து இந்த வெற்றி வந்து பணத்துக்கும் காந்திக்கும் அமைச்சர்களுக்கும் கிடைச்ச வெற்றி அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு எழும்புது. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி இருக்கலாம். நிறைய அரசியல் கட்சி, இந்த கட்சி அந்த கட்சி, ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சி, எல்லா கட்சியும் சொல்றேன், இவங்களுக்கு ஒரு மனநிலை வந்துருச்சுங்க, காசு கொடுத்தா ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு. இது பெரிய தப்புங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல முதுகுளத்தூர் கலவரம், அவங்க முதல் இடத்தையுமே தலித்து தான் குற்றம் சுமத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கீழ் வெண்மணி துணை கூலி கூலி உயர்வு கட்டனால அவன் பூரா ஒரு குறிப்பிட்ட தலித் சமூகம்ன்றனால வச்சு எரிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல விழுப்புரம், விழுப்புரத்துல பன்னெண்டு பேரை கொலை பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல மேலாவளவு முருகேசன், தொண்ணூத்தி ஒன்பதுல தாமிரபரணியில இருக்கு பாத்தீங்களா, அங்க இருக்கிற ஆட்களை சுட்டு கொண்டாங்க. தொடர்ந்து சுதந்திர இந்தியாவில் எந்த பிரச்சனை வந்தாலும் தலித்துகள் பக்கம் தான் பாயிறாங்க அப்படின்னு தலைவர் ஒரு நீண்ட ஒரு விளக்கத்தை கொடுத்து வந்திருக்கிறாங்க.
இப்ப அன்றைக்கும் இன்றைக்கும் வந்து திமுக ஆட்சி தானே இருக்கு. நீங்க சொல்றீங்களா தாமிரபரணியோட சம்பவத்தை?
இதுல ஆட்சியில இல்லைங்க, ஆட்சி மாறினாலும் காட்சி மாறினாலும் சாதி புத்தி மாறவில்லை. இங்க வந்து ஒரு பெரிய ஒரு சைக்காலஜிக்கலா என்ன இருக்குன்னா, தலித் இப்படினாலே அவங்க வந்து கலவரக்காரங்க, அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்றத ஒரு பொது புத்தியை உருவாக்குறாங்க. ஆனா அப்படி அல்ல. நாங்குநேரியில சின்னத்துறை என்ற தம்பிய வாயில வெட்டினாங்க. ஏன் வெட்டினாங்க? படிச்சிருக்கா வெட்டினாங்க. அப்ப நீங்க உண்மையிலேயே ஒரு குழுவை அமு அனுப்புனீங்க, நீதிபதி தலைமையில, சந்தூர் தலைமையில. அவர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அந்த அறிக்கையை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல இது வரைக்கும்?
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் திரு sangathamizhan அவர்கள். வணக்கம் சார்.
ஆ வணக்கம்ப்பா.
இப்போ ஈரோட்ல இடைத்தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதோட வாக்குப்பதிவுகளும் முடிஞ்சிருச்சு. இப்போ அதன் பட்சத்துல வந்து திமுக அரசு வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த வெற்றியை வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான இபிஎஸ் என்ன சொல்றாருன்னா போலி வெற்றி அப்படின்னு சொல்றாரு.
யாரு? எடப்பாடியா? அவருக்கே பயங்கர பிரச்சனை இருக்குதுங்க. முதல்ல வந்து அதிமுகவுக்கு பிரச்சனை, அதில் ரெண்டு மூணு அணியாக மாறிச்சு, மூணு நாலு அணி, இபிஎஸ், ஓபிஎஸ், அக்கா சசிகலா, அடுத்து அண்ணன் ஒருத்தன் தினகரன், இது மாதிரி பல அணிகளாக இருந்துச்சு. இப்போ திடீர்னு பார்த்தா இப்போ அவருக்குள்ளேயே பிரச்சனை ஆயிடுச்சு. அண்ணன் வந்து பழைய கல்வி அமைச்சர் இருக்காரு பார்த்தீங்களா, செங்கோட்டையன் பழைய கல்வி அமைச்சர். இப்போ அவருக்கு அவருக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு. உள்கட்சி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
பூசல்
ஆனால் எங்கள் தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எந்த காலத்திலையும் வந்து அதிமுக பலவீனம் அடையக்கூடாது, பிஜேபி வந்து அதை விழுங்கிரும், விழுஞ்சு விழுங்கி சாப்பிட்டு அதை செமிக்க வச்சிரும் அப்படின்ற மாதிரி காலையில் எங்கள் தலைவர் வந்து அறிக்கை கொடுத்துருக்கிறாரு, பேட்டியும் கொடுத்துருக்கிறாரு. இப்போ உங்க கேள்விக்கு வர்றேன். முதல்ல அவர் பிரச்சனை பார்க்க சொல்லுங்க, எடப்பாடி பிரச்சனையை சால்வ் பண்ண சொல்லுங்க. அவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறது நல்லது, நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஒரு எதிர்கட்சின்னு ஒரு வலுவா இருந்தா தானே ஆளுங்கட்சி ஒழுங்கா வேலையை பார்ப்பாங்க. ஆனால் அந்த வகையில் வந்து அவர் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை விட்டுவிட்டு வந்து இது வந்து என்ன பெரிய வெற்றியா அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஏன்னா என்னைக்குமே தேர்தலில் இடைத்தேர்தல்னு ஒன்று வந்துச்சுன்னா ஆளுங்கட்சினே வெற்றி பெறும். இது வரலாறு. நீங்கள் பழைய காலத்தில் வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும் பொழுது நடந்த எல்லா இடைத்தேர்தலும் வெற்றி பெற்றிருப்பாங்க. அப்போ கூட திமுக போட்டியிடாமல் கூட போச்சு. அதே மாதிரி இப்போ ஆளுங்கட்சியாக இருப்பதால் அது இப்போ எப்படி மூணு தேர்தல் நடந்துருச்சு. ஈரோட்டில் என்னதான் பிரச்சனை தெரியல. ஈரோடு ஈரோடுனாலே தந்தை பெரியார்னால இங்கே பிரச்சனை பண்ணுறாங்க, ஈரோடு பிரச்சனை பண்ணுறாங்க. இப்போ வந்து வெற்றி பெற்றிருக்கார்கள். அது வெற்றினாலும் வெற்றி, பெரிய வெற்றி. எனக்கு என்னமோ அதிமுக ஓட்டும் சேர்ந்து அங்கே போட்டாங்க இவருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, ஓட்டை பாருங்க, எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காருன்னு.
ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கி.
ஆ ஒரு லட்சத்துக்கு மேலே போயிருச்சு. நீங்க கூட தப்பா சொல்லி ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு மேலே ஓட்டுன்றாங்க. அப்போ அவ்வளோ ஓட்டு வாங்கி அவர் ஜெயிக்கிறாருன்னா அவங்க லாஸ்ட் டைம் எண்பதாயிரம் சுச்சுன்னா ஓட்டு. அப்போ இவ்வளோ ஓட்டு எப்படி கூடுச்சுன்னா அவங்க வந்து தந்தை பெரியாரை பற்றி பேசியதால் அவங்களுக்கும் கோபம். ஏன்னா தந்தை பெரியார் அவருக்கும் முக்கியமான ரோல் மாடல் தானே அவங்க கட்சிக்கு.
இல்ல சார், இப்ப ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சி அந்த தொகுதியில வந்து பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தது. இப்ப பெரியார பேசுனதுனால இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குல்ல.
அந்த வாக்கு வந்து பிஜேபி வாக்கு, நல்லா தெரிஞ்சுக்குங்க. மறைமுகமான கூட்டணி ரெண்டு பேருக்கும், அண்ணன் சீமான் அவர்களுக்கும் பிஜேபி குரூப்புக்கும் மறைமுகமான ஒரு கூட்டணியில் இருக்கிறனால அந்த பெரியார் எதிர்ப்பு அவ்வளவுதான். உங்களுக்கு அட்லீஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்கணும்ல பிரதர். டெபாசிட் வாங்கியிருந்தா உங்க பேச்சு கரெக்டு, பரவாயில்ல வாங்கிட்டாங்கன்னு. டெபாசிட் போச்சுல. நீங்க பாருங்க, எண்பதாயிரம் ஓட்டு வாங்கும்போது பத்தாயிரம் ஓட்டு, இப்போ ஒரு லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு அங்கே. அப்போ இவங்க வாங்கணும்ல, அதுக்கு இணையாக அட்லீஸ்ட் வைப்பு தொகையாவது காப்பாற்ற வேண்டும் அல்லவா? அப்போ வந்து பெரியாருடைய சித்தாந்தம் வந்து இன்னமும் இந்த மண்ணில் இருக்கு. யாரு ஆண்டாலும் சரி, யாரு தோத்தாலும் சரி, அரசியல் அவரை மையமாகத்தான் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப ஒரு பேச்சுக்கு வருவோம். அவர் தேர்தலுக்கு போகல, அவர் சமூக நீதிக்காக போராடியவர். ஆனா திமுக அந்த காலத்துல வெற்றி பெற்றுச்சு பார்த்தீங்களா? அவங்க வந்து அதில் தலைவர்ன்ற பதவியே வைக்கல. ஏன் வைக்கலைன்னா இவரை கொண்டா தலைவராக வைக்கணுன்றக்காக. அறிஞர் அண்ணா காலத்துல அவங்க வரலாறு உங்களுக்கு தெரியும்ல. அப்ப கூட அப்ப திமுக என்ற காலத்தில் வெற்றி பெற்றது காரணம் தந்தை பெரியாருடைய கோட்பாடுகள், கொள்கைகள் தான். அதுக்கடுத்து திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், இல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், இப்ப இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், இல்ல இந்த இடைத்தேர்தலாக இருக்கட்டும், இந்த வெற்றிக்கு எல்லாம் முழுக்க முழுக்க பெரியாருடைய கோட்பாடுகள் வெற்றி பெற்றிருக்குது. அவர் தேர்தலில் வெற்றி பெறல, அவர் தேர்தல் நிக்கல. ஆனா இன்னைக்கு ஓட்டு நீங்க பாருங்க, முக்கியமா நீங்க பார்க்கணும். இப்ப எதிராளிகள் எல்லாம் வந்து நிக்கல. அப்ப யாருண்டா? அண்ணன் சீமானுடைய கட்சி நிக்குது. இந்த பக்கத்து யார் நிக்கிறா? திமுக நிக்குது. ரைட்டா? திமுக அதே கூட்டணி, நாங்க சார்ந்து நாங்க காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் இங்க நாங்க நிக்கிறோம். அப்ப வந்து அந்த பக்கத்து ஓட்டுல சேர்ந்துருக்கணும்ல. இப்போ ஏடிஎம்கே இங்க ஓட்டு இல்லையா? கடந்த முறை ஏடிஎம்கே ஏதோ கொஞ்சம் ஓட்டு வாங்கி தான் இருக்கிறாங்க. ரைட்டா? அப்போ அங்கே ஒரு சிக்கல் அங்கே நடக்குது. அது என்ன சிக்கல்னு உங்களுக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை, எடப்பாடிக்கு தெரியல. எடப்பாடி ஐயா அவர்களே உங்கள் கட்சியை காப்பாற்றுங்களா, கட்சியை உடச்சிருவாங்க அவங்க. யார்? பிஜேபி. சில்லு சில்லா அவங்க இது பண்ணிடுவாங்க. இப்போதைக்கு கட்சி உங்கள்கிட்ட தான் இருக்குது, கொடி உங்கள்கிட்ட தான் இருக்குது, இரட்டை இலை உங்கள்கிட்ட தான் இருக்குது, அலுவலகம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. இதை உடைக்கிறதுக்கு இப்போ வந்து செங்கோட்டையனை கிளப்பி விட்டாங்களா இல்லை செங்கோட்டையனை தானே கிளம்பிட்டாரான்னு தெரியல. ஆனால் இது வந்து தேர்தல் அரசியலில், ஜனநாயக அரசியலில் நல்லதல்ல.
ம்.
ஆகையால் எடப்பாடி கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
சரிங்க சார். இப்போ வந்து நீங்க இது பெரியாருக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து இந்த வெற்றி வந்து பணத்துக்கும் காந்திக்கும் அமைச்சர்களுக்கும் கிடைச்ச வெற்றி அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு எழும்புது. அதை எப்படி பாக்குறீங்க?
அது எனக்கு தெரியாதுப்பா. ஆனால் வந்து பொதுவாக சொல்லுவாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா தேர்தலில் போனால் காசு கொடுக்குறாங்களாம். ரைட்டா? அது இடைத்தேர்தலில் நான் போகலை, இல்லை நான் பிரச்சாரத்துக்கே போகல, இல்லை விடுதலை சிறுத்தை எங்கள் தலைவர்லாம் அவங்க கூப்பிடலை.
ம்.
ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு தெரியாது.
ம்.
ஆனால் பழைய நகரில் கூட ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு அங்கே ஒரு இடைத்தேர்தல் இருந்துச்சுல்ல, என்ன சொன்னாங்க?
ம்.
தினகரன் ரெண்டு ஜெயிச்சார்ல, ஃபுல்லாக காசு அப்படின்னாங்க. ஆனால் பொதுவாக சொல்கிறேன், ஜனநாயகத்தில் வந்து ஓட்டுக்கு காசு கொடுப்பது தப்பு, அதே ஓட்டை போடுறது காசு வாங்குவதும் தப்பு. என்னைக்கு ஒருத்தன் காசை வாங்கிட்டு ஓட்டை போடுறானோ அவனை மாதிரி ஒரு தருதலை பயலுக, பைத்தியக்கார பயலுக உலகத்தை இருக்க முடியாது. ஓட்டு என்பது உனக்கு வழங்கப்பட்ட ஜனநாயகத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு அதிகாரம். புரட்சி அம்பேத்கர் உருவாக்குறாரு, அதுக்கு முன்னாடி ஓட்டுலாம் இல்லை. ஓட்டு படித்தவனுக்கு ஓட்டு இருந்துச்சு, பட்டா வச்சிருந்தவனுக்கு ஓட்டு இருந்துச்சு, மிட்டா மிராசுக்கு ஓட்டு இருந்துச்சு, ஏழைகளுக்கெல்லாம் ஓட்டு இல்லை. ஆனால் அம்பேத்கர் தான் சொல்றாரு, ஓட்டு வந்து வயது வந்தவர் அனைவருக்குமே வழங்க வேண்டும். ஒரு ஓட்டு ஒரு மதிப்பு. இப்போ மிட்டா மிராசா இருக்கிறேன், டாட்டா பிர்லாவா இருக்கிறேன், அதானி அம்பானியா இருக்கிறேன், அவனுக்கும் ஒரே மதிப்பு, உங்களுக்கும் ஒரே மதிப்பு, எனக்கும் ஒரே மதிப்பு. எதுல? ஓட்டுல. பொருளாதாரத்தில் அவன் நம்மளோட பெரிய ஆளா இருக்கலாம், படிப்புல சில பேர் நம்மளோட முட்டாப்பயலா கூட இருக்கலாம். ஆனால் அந்த ஓட்டு என்பது எல்லாருக்கும் ஒரே ஒரு அந்தஸ்தை வழங்குது, ஒரே அதிகாரத்தை வழங்குது. அப்ப அதிகாரம் மிக்க அந்த ஓட்டை காசு கொடுத்து வாங்குவது அயோக்கியத்தனம், காசை வாங்கிட்டு ஓட்டை போடுவது காட்டு மிராண்டித்தனம் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஓகே. ஸோ நீங்க பணம் கொடுத்து வாக்குகள் வாங்குறது மிக தப்பு அப்படின்னு சொல்றீங்க. இப்போ ஒரு ஜனநாயக வழியில நீங்க பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதை கண்டித்து ஒரு அறிக்கையை கொடுக்கலாம்ல?
நாங்கள் தொடர்ந்து அறிக்கை கொடுக்குறோம், நீங்கள் அதை பாருங்க. நீங்கள் பார்க்காம நீங்களா கேள்வி கூடாது. எங்கள் தலைவர் இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், அதாவது ஓட்டுக்கு வந்து காசு வாங்கக்கூடாது, காசு கொடுக்கக்கூடாது. ஏன்னு கேளுங்களேன், அங்கே தாங்க ஆரம்பிக்குது ஊழல். ஊழல் வந்து இப்போ நீங்கள் ஒரு அதிகாரம் அமைக்க ஒரு ஆள் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட பணம் இருக்குது, பணத்தை பூரா விற்று விற்று எல்லாத்தையும் வயலை ஏழை விற்று போட்டு எலெக்ஷன் ஜெயிச்சிடுறீங்க. ரைட்டா? ஜெயிச்ச பிறகு உங்கள் பொண்டாட்டி கேட்கும்ல, எங்கடா காசை பூரா நகையெல்லாம் விற்ற, இடத்த விற்ற கொண்டாடா அப்படின்னும் போது நீங்கள் ஊழலுக்கு போகிறீங்க. ரைட்டா? ஊழலுக்கு நீங்கள் தள்ளப்படுறீங்க. அப்போ அந்த காசெல்லாம் வாங்கி கொடுத்த பிறகு மக்கள் நீங்கள் என்ன கேள்வி கேட்டால் நீங்கள் ஏய் காசு வாங்கினல அப்போ என்ன கேள்வி கேட்குற அப்படின்னு ஒரு கேட்கறதுக்கு ஒரு ஒரு புத்தி வந்துடுது. நிறைய அரசியல் கட்சி, இந்த கட்சி அந்த கட்சி, இல்லை ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சி, எல்லா கட்சியும் சொல்கிறேன், இவங்களுக்கு ஒரு மனநிலை வந்துருச்சுங்க, காசு கொடுத்தா ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு. இது பெரிய தப்புங்க ஜனநாயகத்திற்கு படுகொலை.
இது ஜனநாயக படுகொலை இல்லையா? இது
அது என்ன, அதுக்கு மேலே எந்த வார்த்தையுமா நீங்கள் போடலாம். இது வந்து ரொம்ப தவறான ஒரு முறை. ஆனால் இவங்களும் காசுக்காக அலைவாங்க ஒரு பொதுமக்களும் காசு காசுன்னு திருறாங்க அவங்களும். அவங்களுக்கு தான் பார்க்குறோம்ல, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டா உடனே இந்த ஆயிரம் ரூபாய் பிரச்சனை முடியும். அன்னைக்கு ஒரு குவார்டர் வாங்கி அடிக்கலாம், அவ்வளவுதான்.
இல்ல ஒருவேளை மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு இல்லையா? இல்ல விழிப்புணர்வை ஊட்டுறதுக்கு தலைவர்கள் வந்து தவறிட்டாங்களா?
அதெல்லாம் இல்லை, நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். தொடர்ந்து வலியுறுத்தி இந்த போன வலியுறுத்துறோம்ல, நான் கூட்டணியில் இருந்தாலும் கூட தைரியமாக சொல்கிறோம்ல, ஓட்டுக்கு மட்டும் காசு கொடுக்கவே கூடாதுங்க. காசு கொடுக்கறத விட காசு அவன் வாங்கக்கூடாது. போடா வாங்க மாட்டோம்னா எப்படி இருக்கு? அவன் கொடுக்குறான் அடிச்சு விரட்டினா ஊருக்குள்ள வந்து காசு கொடுக்க வரும்போது அடிச்சு விரட்ட வேண்டியது. நீங்களே வரிசை வேண்டும் வாங்கி அவருக்கு வாங்குவாங்க அவருக்கு.
ம்.
இப்படி ஆகி போச்சுங்க இந்த ஜனநாயகம். ஜனநாயகம் வந்து ஒரு படுகுழியில் நீ சொன்ன மாதிரி ஆ அடி மட்டத்துக்கு போயிருச்சு, கேவலமா இருக்கு.
வேங்கைவயல் சம்பவத்தை குறித்தும் ஸ்ரீமதி வழக்கை குறித்தும் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து மேலவன்றவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சாரி எல்லாளன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த இதை குறித்து வந்து நாலு எம்எல்ஏக்கு வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எல்லாளன்,
அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது மதுரை எல்லாளன் எங்கள் கட்சியோடைய அமைப்பு செயலர், கட்சியில வந்து முன்னோடி. எங்க தலைவர் ஆரம்பத்தில் மதுரைக்கு வந்த காலத்துல இருந்து இவரும் ஆற்றல் அரசும் முன்னோடிகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு. அப்ப அவர் அந்த வழியில சொல்றாரு, என்னடா கேவலமா இருக்குது, கூட்டணியில இருந்தாலும் கூட இப்படி மாதிரி கேவலமா நடக்குது. இந்த பக்கத்து பார்த்தா கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதி என்ற ஒரு பெண்மகளை கொலை செஞ்சாங்களா இல்ல வேற எது என்னன்றது தெரியல, ரைட்டா? அந்த சிக்கல்ல வந்து முதல் குற்றவாளியை அவங்களே போடுறாங்க. யார்? அந்த அம்மாவையே, தாயை போடுறாங்க முதல் குற்றவாளி.
தாயார்களே.
ஏங்க ஒரு குழந்தை எழுந்து போச்சுன்னா அழுகக்கூடாதா, பேசக்கூடாதா, ஏ குற்றம் நான் சொல்லக்கூடாதா? சொன்ன அந்த அம்மா ஆளுகளை பூரா திரட்டி வந்து இங்க வந்து கலவரம் பண்ணின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து என் கட்சியோடைய மாவட்ட செயலாளர் போடுறாங்க, திராவிட மணியை. நீ தாண்டா யார், நீயே தலித்து, தலித்துக்கு போய் அகமுடையார் பெண்ணுக்கு வந்து அவங்க கள்ளர் சமுதாயம், அகமுடையார்னு யார் கள்ளர்கள் தானே, அவங்களுக்கு சப்போர்ட்டா போய் இவங்க இருந்தாங்களா?
ம்.
என்னங்க இது அயோக்கியத்தனமா இருக்குது. இது வந்து கொடுத்துட்டாங்க. யாரு? அந்த சிபிசிஐடி, சிபிசிஐடியா இல்ல சாதியவாதி மதவாதி அமைப்பான்னு எனக்கு தெரியல, அது கொஞ்சம் நீங்க பார்த்து தான் சொல்லணும்.
ம்.
அதே நேரத்தில் வேங்க வயல்ல எவன் வந்து மலத்தை கலந்துட்டான் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க.
எந்த சமூகம் கலந்து
கேட்கும்போது நீயே தான் கலந்து குடிச்ச அப்படின்னு இப்ப அவனையே வந்து போட்டு விடுறாங்க. அவன் உரிமைக்கு போராடுறான், அப்ப அவன் மேலே குற்றம் சுமத்துறாங்க. அதுக்காகத்தான் எங்க எல்லாளன் அவர்கள் மதுரையில வந்து நேற்று நடந்த ஒரு நிகழ்வுல அந்த எம்எல்ஏக்களை எங்க மேடையில வச்சுக்கிட்டு, யார் எஸ் எஸ் பாலாஜியும் பனையூர் பாவையும் வச்சுக்கிட்டு அவர் தைரியமா பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்களாம் வந்து வெளிநடப்பு செய்ய வேண்டும் சட்டமன்றத்துக்கு, அட்லீஸ்ட் அதிகபட்சம் நீங்க ராஜினாமா செய்ய வேண்டும்ன்றாரு. ஏன் ராஜினாமா செய்யணும்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்கள் தலைவர் உதயசூரியன் என்று போட்டிட்டார். உதயசூரியன் என்று திமுகவோட சேர்ந்து. அப்ப வந்து எங்களுக்கும் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதிக்கும் சின்ன முரண் வந்துருச்சு. பாப்பா பெட்டி கீரி பெட்டிலாம் இருக்கு பாத்தீங்களா, அங்கெல்லாம் தேர்தல் நடத்த முடியல, அவ்வளவு சிக்கல். அதனால எங்க தலைவர் கொள்கை ரீதியா கோட்பாட்டு ரீதியா அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டாரு. எதை எம்எல்ஏ பதவியை வா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி, ரைட்டா? ரெண்டு வருஷம் பாக்கி இருக்கும்போது தூக்கி எறிஞ்சிட்டாரு. நீ வாட்டி முகத்துல எரிஞ்சா நினைச்சுக்கிற வேணா, சும்மா டேபிள்ல போட்டு வந்துட்டாரு. அது மாதிரி நீங்க செய்யணும் அப்படின்னு எங்க அமைப்பு செயலர் வந்து எல்லாரும் வந்து வீறு கொண்டு பேசுகிறார். அது விடுதலை சிறுத்தையுடைய இளைஞர்கள், விடுதலை சிறுத்தையுடைய தொண்டர்கள் அவருடைய குரலாகத்தை அவர் ஒலிக்கிறார் என்று எல்லாரும் பார்க்குறாங்க. பரவலா இப்போ அது ஒரு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அட்லீஸ்ட் வந்து பாவம் அவங்க வந்து ரிசைன் பண்ண தேவையில்லை. எதுக்கு ரிசைன் பண்ணணும்? நாங்கள் ஒன்றும் உதயசூரியன் நிற்கல, நாங்கள் சொந்த சின்னம் பானை சின்னம் தான் நின்றுருக்கிறோம். அப்போ ரிசைன் பண்ற அளவுக்கு போக தேவையில்லை. ஆனால் எதிர்ப்புகளை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். சட்டமன்றத்தில் நான்கு எம்எல்ஏக்களும் கடுமையான எதிர்வினை ஆற்ற வேண்டும். ஏன் எங்க தலைவர் மட்டும்தான் எதிர்வினை ஆற்றிக் கொண்டிருப்பாரா? எங்க தலைவர் என்ன சொன்னாரு? தப்புன்னு சொன்னாரு சொல்லையா? இன்னைக்கு தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலினை தனியாக சந்தித்திருக்கிறார். பாருங்க, போட்டோ எடுத்து பாருங்க, யாரும் இல்ல, தனியா சந்திச்சு சொல்லிட்டாரு, ஏய் வெறும் சாதி வரி பிடிச்சோன்னா இருக்காங்க. எங்க போலீஸ்ல, சிபிசிஐடியில அங்கேயும் ஒரு தலித்து குற்றம்ன்றாங்க, இங்கேயும் ஒரு தலித்தின் குற்றம்ன்றாங்க. தொடர்ந்து இன்னைக்கு நேத்து இல்ல, தொடர்ந்து சுதந்திர இந்தியாவில் எந்த பிரச்சனை வந்தாலும் தலித்துகள் பக்கம் தான் பாயிறாங்க அப்படின்னு தலைவர் ஒரு நீண்ட ஒரு விளக்கத்தை கொடுத்து வந்திருக்கிறாங்க. என்ன கொடுத்து நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன் பாரு, நீங்களே யோசிப்பீங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா வரலாறுலாம் நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம சொல்லித்தான் ஆகணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல முதுகுளத்தூர் கலவரம். அந்த கலவரத்திலும் முதல் எடுத்து இந்த போலீஸ் பொறுக்கிகள் கூட நான் சொல்லுவேன், போலீஸை தைரியமா போடுங்க, அவங்க முதல் எடுத்துமே தலித்து தான் குற்றம் சுமத்தினாங்க. அதான் எங்க தலைவர் தொண்ணூறுல சொல்லுவாருங்க, போலீஸ் சட்டம் வலியவனை கண்டால் வளைந்து கொடுக்கும், வாலாட்டும். வாலாட்டுனா புரியுதா? எளியவனை கண்டால் ஏறி மிதிக்கும், குறுக்களே மிதிக்கும் அப்படி தொண்ணூறு சொன்னது அப்படியே இருக்குது பாருங்க. அப்புறம் வந்து இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கீழ் வெண்மணி, அதுல என்ன பண்ணாங்க?
நாற்பத்தி நாலு பேர்.
பாவங்க, திணைக்கூலி கூலி உயர்வு கட்டனால அவன் பூரா ஒரு குறிப்பிட்ட தலித் சமூகம்ன்றனால வச்சு எரிச்சாங்க. போலீஸ் அப்ப என்னம்மா சொன்னாங்க, அது சும்மா வந்து தொழிலாளிகள் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சு விட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல விழுப்புரம் பத்து பத்து வருஷம் நடந்துருக்கு பாருங்க, விழுப்புரத்துல பன்னெண்டு பேரை கொலை பண்ணாங்க. அது ஏதோ சும்மா சாதா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. போலீஸுக்கு பூரா இதே புத்திங்க, அதான் தைரியமா சொல்றேன். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல மேலாவளவு முருகேசன், அதை என்னமா சொன்னாங்க தெரியுமில்ல, அவங்களுக்குள்ள சும்மா ஏதோ ஊர் பிரச்சனை அப்படின்னாங்க. அவன் கொலகாரன் தெளிவா சொல்றான், டேய் ஒரு ஜனாதிபதியா ஒரு பறையன் உட்காரலாம்டா, ஆனால் எங்க ஊர்ல ஊராட்சி மன்ற தலைவராக ஒரு பறையன் நாங்க உட்கார்ந்து சேர்ல உட்காரப்படாதா, அது இந்த கிராமத்துக்கு இருக்கான அந்த இதுல வந்து அதிகாரத்துல வந்து அவங்க ஒதுக்குறாங்க. அப்போ ஒரு எஸ்சி தான் நிற்க முடியும், ஆனால் நிற்க கூடாதுன்னு கொலை பண்ணாங்க. ஆனா போலீஸ் என்ன சொல்லிச்சு, ஊருல சும்மா சாதா பஞ்சாயத்து அப்படின்றாங்க. அதே மாதிரி தொண்ணூத்தி ஒன்பதுல நம்ம வருஷத்தோடு சொல்றேன், அதே பாதி சொல்றேன், தாமிரபரணியில இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து என்ன பண்ணிவிட்டாங்க, அங்க இருக்கிற ஆட்களை சுட்டு கொண்டாங்க. கொன்னதுமே அவங்க போலீஸ் என்ன சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு நீச்சல் தெரியல, அந்த ஆத்துக்குள்ள விழுந்து நீச்சல் தெரியாம செத்து போனாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது போலீஸ் உடைய புத்திங்க. இவங்களுக்கு வந்து தொடர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரெண்டு பேருக்கு பிரச்சனை வந்து வச்சுக்கோங்க, சாதியெல்லாம் விடுங்க, ஒருத்தன் வலிய வலிமையான ஆளு, ஒருத்தன் எளிமையான ஆளு. அவ போலீஸு காசை வாங்கிக்கிட்டு அந்த வலிமையான ஆளுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க.
இல்ல, இப்ப அன்றைக்கும் இன்றைக்கும் வந்து திமுக ஆட்சி தானே இருக்கு. நீங்க சொல்றீங்களா தாமிரபரணியோட சம்பவத்திலையும்?
நீங்க ரொம்ப விவரமா உடனே திமுக வராதீங்க, நான் இதுல சொல்லட்டுமா? அப்புறம் அந்த அந்த பிரச்சனை நடந்துச்சு, ஏடிஎம்கே பிள்ளை நடந்துச்சு, ஏ இது இதுல என்ன பரமக்குடியில பன்னியை சுடுற மாதிரி சுட்டாங்களே, அது எந்த ஆட்சி? இதுல ஆட்சியில இல்லைங்க, ஆட்சி மாறினாலும் காட்சி மாறினாலும் சாதி புத்தி மாறவில்லை. யாருக்கு? போலீஸுக்கு. அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். அந்த கருத்து சொல்ல நீங்க உடனே இங்கிட்டு போட்டு வம்ப இங்கிட்டு இழுத்து விடுறீங்க தேவையில்லாம. எல்லா பையனும் இப்படித்தாங்க இருக்கிறாங்க, புத்தி இப்படிதாங்க இருக்கு. மேல காங்கிரஸ் இருக்கும்போது அதே புத்தி, இப்ப பிஜேபி வந்தாலும் அவனுக்கு இதே புத்தி, இங்க வந்து திமுக இருந்தாலும் இதே புத்தி, அதிமுக வந்தாலும் இதே புத்தி. ஆக மொத்தம் இங்க வந்து ஒரு பெரிய ஒரு சைக்காலஜிக்கலா என்ன இருக்குன்னா, தலித் அப்படின்னாலே அவங்க வந்து கலவரக்காரங்க, அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்றத ஒரு பொது புத்தியை உருவாக்குறாங்க. ஆனா அப்படி அல்ல. ஏன்னா நான் அந்த ஊருக்கு நேர போனேன். வேங்க வயல்ல உள்ள வரப்படான்ட்டாங்க யாரையுமே. இது வரைக்கும் யாரும் உள்ள போகல. ஆனா நாங்க போனோம். தடை, அதை உடை, அதுதான் சிறுத்தை படைன்னு உள்ள போனவங்க தடுத்துப்பாரு போலீஸை. நாங்கள் நேரம் தாங்க போனோம்னு பயப்படலைங்க, நாங்களாம் நேரம் போனோம், தடுத்துனா பாருப்பா அப்படின்னு. அவன் எங்களை பார்த்து தடுக்கலை. ஏன்னா நாங்கள் டீமாக போகிறோம். இதே ஒரு நாலு பேர் போனோம்னு வச்சுக்கலேன், பஸ்ஸு நசிக்கிடுவாங்க. இப்போ நான் மட்டும் போயிருந்தேன்னா பிடிச்சிருப்பாங்க. நான் இதெல்லாம் தெரியும், உங்க புத்தி எங்களுக்கு தெரியும்ல. நாங்கள் ஒரு ஆயிரம் பேரை தெளிவாக கொண்டு போனோம். ஏ வாங்க வாங்க வாங்கன்னு உள்ளே கூட்டி போய் எல்லாம் இது பண்ணாங்க. அப்போ வந்து நாங்கள் இருக்கிற மக்கள்கிட்ட கேட்டேன், இருபத்தஞ்சு குடும்பத்திலையும் கேட்டேன், என்னம்மா உண்மை நடந்தது என்னம்மான்னும் போது நீங்கள் உண்மையாக இருந்தால் சொல்லுங்க என்றன்னு யாருமே எதுவும் பொய்யே பேசலை. அவங்க சொல்கிறாங்க, சாமி சத்தியமாக நம்ம பயலுக்கு செய்யலைங்க. அப்புறம் அந்த அம்மா ஃபோனில் பேசி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெளியே ஏதாச்சுல சுதர்சன் அம்மா, அந்த அம்மாவை நேரடியாக கேட்டேன்.
ம். ஆடியோ
நான் வச்சிருக்கேன், ரெக்கார்டு வச்சிருக்கிறேன். அந்த அம்மா நேரடியாக இருக்கும்போது அந்த அம்மா இல்லைங்க, நான் என்ன சொன்னா உங்களுக்கு காசு கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, வேலை கொடுப்பாங்க, பொய் சொல்ல சொல்லுவாங்க, சொல்லாதீங்க. இதுதான் அந்த அம்மா சொன்னது. நடுவில் எதுவும் கட் பண்ணிட்டு நீ சொன்னா சொல்லாதீங்க அப்படின்ற மட்டும் வெளியில பரப்பி விடுறாங்கன்னா இவன் எவ்வளவு ஒரு பைத்தியக்கார பயலா இருப்பாங்க. எப்படி போலீஸ் ரிப்போர்ட்ல இருக்கிற நியூஸ் எப்படி வெளியில போகும்? நான் கேட்குற கேள்வி கேட்டா இல்லையாங்க? அப்போ அதுவுமே செஞ்சாங்க. சரி, நம்ம இங்கே மட்டும் விசாரிச்சா பத்தாதுன்னு தலித் அல்லாத ஒரு மக்களை வாழ்றாங்க பார்த்தீங்களா, அங்கே போய் பார்த்தா அவங்க ரொம்ப ஜனநாயகமா இருக்கிறாங்க. ஆமாங்க, இதுக்குள்ள நடந்துருச்சு, யாருன்னு கூட தெரியுமுங்க, இவன் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆனா அந்த போலீஸ் இப்படி பண்ணல, கண்டுபிடிக்கல, தலித்து மேலே பழிய போடுறாங்கன்னு யாரு அந்த மக்களும் சொல்றாங்க. இப்ப நீ கல்லூரியில படிச்சிருப்பீங்க, படிக்கும்போது பள்ளியில படிச்சிருப்பீங்க, நல்ல மனசாட்சி சொல்றேன் சொல்ற பாரு, இது வந்து முக்கியமான சயின்ஸ் தான் சொல்றேன். அங்க வந்து சாதி புத்தி இருப்பாங்க. யார் இருப்பாங்கன்னா ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ல ஒரு மூணு பேர் இருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. மிச்சம் வந்து தலித்து அல்லாத ஒரு தொண்ணூத்தெட்டு பேர் இருந்தாலும் கூட அவங்க வந்து ஜனநாயகமா தான் இருப்பாங்க. நீங்க பாருங்க, பெரிய பெரிய போராளிகள்லாம் பாருங்க, ஐயா நல்லக்கண்ணாக இருக்கட்டும், மகேந்திரனாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ பேர் அவங்க சொல்லி போனா, பாப்பா மோகனாக இருக்கட்டும், இன்னும் வந்து நீதிபதி சந்துருவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து தலித்து விடுதலைக்காக போராடிய போராளிகள். இவங்கெல்லாம் தலித்தா? இல்ல இல்ல. இது மாதிரி எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன் கண்ணால.
தமிழரசன், பொன்பரப்பி தமிழர்.
உம் பொன்பரப்பி தமிழரசன் தலித்தா? ஆனா தலித்து இல்ல. ஆனா தலித்து மக்களுக்கு கடைசி வரைக்கும் போராடினார்ல, சரியான பாயிண்ட் சொன்னீங்களே, அதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல அவ்வளவு ஜனநாயகமா நம்ம இருக்கிறோம். ஆனா இந்த சாதி புத்திக்காரனு மத புத்திக்காரனு இது மாதிரி பரப்பும் பொழுது இதே புத்தியில சிபிசிஐடி செயல்படுது. உங்களுக்கு மேட்டர் புரியுதா? இந்த புத்தியில ஐயோ அப்படி செஞ்சிருவோம். அது முதல்வருக்கு யோசனை பண்ண வேணாம். முதல்வர்ன்றது யாரு? நான் தெரியாம தமிழக முதல்வர் யாரு? நீங்க தான் கண்காணிப்பு குழுக்கு தலைவராக இருக்கீங்க. ஏங்க, ஒரு முதல்வராக இருக்கும் பொழுது கண்காணிப்பு குழுக்கு ஏன் தலைவராக இருக்கணும்? அதை தான் அரசியல் அமைப்பு சட்டத்துல புரட்சி அம்பேத்கர் சொல்றாரு. நீ முதல்வராகவே இருந்தாலும் கூட உனக்கு சாதி புத்தி இருக்கும், அதனால நீ வந்து இது கண்காணிப்பு குழு, தலித்துகளுக்கான தலைவரா நீ இரு, அங்க போய் ஒரு தலித்தா நீ உணர்ந்து தலித்து மக்கள் பிரச்சனை சால்வ் பண்ணு அப்படின்னா இந்த சட்டமே வந்துச்சு. வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு.
அம்பேத்கர் உருவாக்குனார், ஆனா அப்ப இம்ப்ளிமெண்ட்ல வரல. ஆனா ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் அம்பேத்கர் இறந்த பிறகுதான் அது வருது. இந்தியாவுல எல்லா இடத்துலையுமே அந்த முதல்வருடைய தலைமையில் ஆண்டுக்கு இரண்டு முறை நேரடியாக அங்க என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு தமிழ்நாட்டுல, ஒரு எக்ஸாம்பிள் அதை கண்டுபிடிச்சு ரிப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு யாரு சொல்றாங்க? முதல்வர் வச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் கலெக்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் தலைமையில் நான்கு முறை நடக்க வேண்டும், இவர்கள் தலைமையில் ரெண்டு முறை நடக்க வேண்டும். இவ்வளவுக்கு சட்டம் இருக்குங்க. ஏன் அந்த சட்டமா உருவாக்குறாங்க? பொதுவாகவே ஒரு தலித் தலித் அல்ல சண்டை வந்துருச்சுன்னா எல்லா பேரும் யாருக்கு சப்போர்ட் இருப்பாங்கன்னா அந்த வலியவன் அவனை போவான், எளியவன் நசுக்குவாங்க. அப்படி சட்டம் இருக்கக்கூடாது, ஆட்சி அதிகாரிகள் முதல்வர் இருக்கக்கூடாதுன்னு உருவாக்கி இருக்காங்க. ஆனா இதை கூட தெரியவில்லையா, புரியவில்லையா, அறியவில்லையா அப்படின்னு எனக்கு தெரியல தமிழக முதல்வருக்கு. தயவு செய்து தமிழக முதல்வர் அவர்களே, நீங்க ஒரு திமுக தலைவராக இருக்காமல் தமிழக முதல்வர் என்பதை விட நீங்க அந்த கண்காணிப்பு குழுக்கு ஒரு தலைவர், ஒரு சேர்மன், அந்த முறையில ஒரு தலித்தா அங்க போய் உட்கார்ந்து நீங்க பாருங்க. இவர் அங்க போய் அல்வா சாப்பிடுறாரு, சாப்பிட்டாரு சாப்பிடலையா, ஏன் அங்க போகக்கூடாது? அவங்களும் மக்கள் தானேங்க. இப்ப எதுவும் தெரியுதா? நான் நேரடியாக சொல்றேங்க, கூட்டம் இருந்தாலும் உங்களுக்கு தெரியாதுல இருந்து. இப்ப ஒருத்தர் வந்து சும்மா ஒரு இதுக்காக வந்து ஒரு குறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்மகளுக்கு சிக்கலாயிருச்சு, ஆனா அங்க போய் இட்லி சாப்பிடுறாரு. இல்லை யோசித்து பாருங்க. இப்ப இங்க ஒரு சிக்கலாயிருச்சு, இவங்க தண்ணியை கலந்தம்ன்றாங்க, கலக்கலைன்றாங்க, போலீஸ் ரிப்போர்ட் வந்திருக்கு. நீங்க பொதுவான ஆள் தானே, அப்ப என்ன தானே நடந்திருக்கு? ஏன்னா இருபத்தஞ்சு குடும்பம் தான் இருக்குது, மொத்தம் முப்பத்தஞ்சு நாற்பது குடும்பம் இருந்துச்சு. இந்த குடும்பம் எல்லாம் வெளியேறிட்டாங்க. இருபத்தஞ்சு குடும்பத்தை முதல்வர் தனித்தனியா ஒரு ரூமுக்குள்ள கூட உட்காந்து பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நான் உண்மையிலேயே சொல்றேங்க, திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், நீங்க உண்மையிலேயே வந்து தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் புரட்சி அம்பேத்கரையும் உள்வாங்கியிருந்தால் சட்டாப்பட இருக்கட்டும், நீங்க ஒரு சேர்மன் என்ற முறையில், கண்காணிப்பு குலைவர் தலைவர் என்ற முறையில் அந்த இருபத்தஞ்சு குடும்பத்தை நேரடியா சந்திச்சு நீங்க விசாரணை பண்ணுங்க. நீங்க பண்ணுங்க, நீங்க முடிவை சொல்லுங்க, நாங்க எதுவுமே ஏற்றுக்கொள்கிறோம். அதுக்கு தான் எங்க தலைவர் சொல்றாரு, ஒரு நீதிபதியின் தலைமையில் ஒரு விசாரணை குழுவை உருவாக்குங்கள். அதுக்கு என்ன இன்னொரு அர்த்தம், நீங்க போக முடியாது, ஒரு விசாரணைக்கு ஒரு அனுப்புங்க, ஐயா சந்துரு அனுப்புங்க. சந்துரு ஐயா சொன்னாங்க ஏத்துக்கிறோங்க நாங்க. அவர் ஒரு நேர்மையான மனிதர், அவர் போனார்னா ரிப்போர்ட்டை கண்டுபிடிச்சு கரெக்டா யாரு அப்படின்னு குற்றவாளி சொல்லுவாரு. யாரு, பத்மாவுடைய கணவரா, இல்ல அந்த இன்னொருத்தர் மாணிக்கமா, இல்ல சிதம்பரமா அப்படின்னு அவர் கிளீனா சொல்லுவார். நான் எடுத்து கொடுக்குறேன்ல. ஏங்க இப்போ ஒரு பையன் வந்து வாயிலே வெட்டினாங்களா, நாங்குநேரியில வாயில வெட்டினாங்க. ஒரு சின்ன பையன் நல்லா படிக்கிறேன் அப்படின்னு இருக்கா, வாயில வெட்டினாங்க. கண்ணால பார்த்தேன். இதெல்லாம் முதல்வர் பார்த்தாரா பார்க்கலையா? படிச்சேன்றதான வாயில வெட்டினாங்க.
ஆனா ஜெய் பீம் படத்தை பார்த்து மட்டும் எனக்கு மனம் உருகுது, ரொம்ப வேதனை அடைகிறேன் அப்படின்ற மாதிரிலாம்.
நான் பாட்டுக்கு மேற்கொண்டு ஏதாவது பேசிட்டா கூட்டணியில் பிரச்சனை, அது ஒரு சிக்கலாகுங்க. நீ எல்லாம் கேளுங்க, நான் வேணா அமைதியாக வேணுமா இருக்கிறேன், அமைதியாக காய தலைய ஆமாம் பிரதர், அந்த மன உளைச்சல் நான் பேசுறேன். அப்ப அவர் என்ன பண்ணணும்? அந்த அந்த பையனை வாயில வெட்டினாங்களே சின்னத்துறையை, அப்ப ஐயா நீதிபதி தலைமையில் நீ கொடுத்தீங்களே, நீதிபதி ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணார். நான் கேட்குற முக்கியமான கேள்வி எவனுமே கேட்டல, கேட்கல, எதிர்கட்சிக்காரன் கூட கேட்கல, அண்ணாமலை கேட்கல, சீமான் கேட்கல, அவர் பேர் என்ன, இன்னொரு ஆள் வர்றாரு நல்லா டான்ஸ் ஆடுவார்ல சினிமால, ஆஹ் அந்த தளபதினா அது வேற பிரச்சனை.
விஜய் விஜய் தளபதி.
இவர் தளபதி அவர் தளபதி யாரும் நமக்கு புரியல. நமக்கு என்ன சும்மா விஜய்ன்னு சொல்லிட்டு போவோம். இப்படி இந்த ஆளுகளை வாயை துறல. ஆனா நேருமே கேட்குறேங்க, அங்க எந்த ஒரு நாங்குநேரியில சின்னத்துறை என்ற தம்பிய வாயில வெட்டினாங்க. ஏன் வெட்டினாங்க? படிச்சிருக்க வெட்டினாங்க. அப்ப நீங்க உண்மையிலேயே ஒரு குழுவை அமுக்கு அனுப்புனீங்க, நீதிபதி தலைமையில, சந்தூர் தலைமையில. அவர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அந்த அறிக்கையை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல இது வரைக்கும்? நியாயமான கேள்வி கேட்கிறேன். கூட்டணியில் இருந்தாலும் கேட்கிறேன். விடுதலை சிறுத்தை கட்சியுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சிப்பாள் சார்பாக ஐயா கொடுத்த அந்த அறிக்கையை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல? அப்ப என்ன அர்த்தம்னா, தளபதி ஸ்டாலின் நல்ல மனுஷனா இருக்கலாம், அதுக்கான ஒரு நல்ல ஆளை அனுப்புனாரு, நல்ல அறிக்கையும் வந்துருச்சுல. அந்த அறிக்கை நானே கொடுத்துருக்கிறேன், அந்த அறிக்கை நானே விளக்கம் கொடுத்துருக்கிறேன் நெறியாளர் அவர்களே. நான் தான் முத முத சொன்னேன். இளைஞர் எழுச்சி பாசறை பொறுப்புக்கு வந்ததுமே அங்க இருக்கிற நண்பர் தான் அவர், அவர் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை நேரடியாக சந்திச்சு மாணவர்கள் மத்தியில் சாதி புத்தி வருது. எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க ஆட்சிக்கு வந்தாங்களே அப்பவே போய் கொடுத்தேன். அதனால பள்ளிக்கூடங்களில் நாங்கள் படிக்கிற காலத்தில், நம்ம படிக்கிற காலத்தில் நீதி வகுப்பு என்று ஒன்று இருந்தது. இப்ப அது இல்லை. இப்ப உங்களுக்கு இருக்க, உங்க காலத்துல இருக்க, எங்க காலத்துல இருந்துச்சு. அப்போ ஒரு நீதி வகுப்பை உருவாக்குங்கள், மாணவர் மத்தியில் நல்ல நல்ல கருத்துக்களை உருவாக்குங்கள், சாதி புத்தியை உருவாக்காதீர்கள் அப்படின்னு கொடுத்துட்டு வந்தேன். அதை ஒண்ணுமே பண்ணல. ஆனா அதுக்கு பின்னாடி இந்த பையனை வாயில வெட்டினாங்களே, வெட்டி முடிச்சா பிறகு இப்ப ஐயா கொடுக்குறாரு. யாரு? ஐயா சந்தூர் கொடுக்குறாரு. நான் என்ன சொன்னனோ அதே கருத்தை அவரும் சொல்றாரு. பள்ளிக்கூடத்தில் வைத்து பள்ளிக்கூட மாணவர்களை நெறிப்படுத்துங்கள் அப்படின்னு. அப்ப ஏன் இது வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணவில்லை என்றால், அவரை சுற்றி, முதல்வரை சுற்றி இருக்கிற அதிகாரிகள் சாதி புத்தியோடு இருக்கலாம், அமைச்சர்கள் சாதி புத்தியோடு இருக்கலாம். ஆகையால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ஒரு முதல்வருடைய கடமை என்பதை விட ஒரு மனித மாண்பு உள்ள, மனித நேயம் உள்ள ஒரு மனிதனின் கடமை. அதை அவர் செய்வார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ அடுத்தது வந்து விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்கள் தலைமையை யார் ஏற்றுக்கிட்டு வராங்களோ அவங்க கூட நாங்கள் கூட்டணி வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுல ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகாவில் இருந்திருந்தாரு. அப்போ வந்து உடனே வந்து நிருபர் வந்து அதை அவரை வெளியே அனுப்பியிருந்தாரு. அனுப்பியிருந்ததுனால உடனே வந்து தாவேக்காவில் போய் பொறுப்பு வாங்கிட்டு திரும்பவும் வந்து நம்ம thirumavalavan அவர்களை சந்திச்சிருந்தாரு. இப்போ இந்த இரண்டுக்கும் இடையில வந்து கூட்டணி அமையுமா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போகிறது.
சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத கேள்விகளை கேட்குறீங்க. இப்போ அவர் தலைமையை போய் நாங்கள் ஏற்றுக்கிறோமாக்கு? என்னங்க, இப்போ தானங்க வந்திருக்கிற அரசியலுக்கு. நாங்கள் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக அந்த அரசியல் இருக்கிறோம். உடனே அந்த தம்பியோடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு நாங்கள் போவோமா? நாங்கள் தான் ஸ்ட்ராங்காக தான் இங்கே இருக்கிறோம். இங்கே இருந்தாலும் கூட இங்கே சாதி பிரச்சனை கொஞ்சம் இருக்குது, தீர்வு இல்லாமல் இருக்குது. அந்த தீர்வுகளை நோக்கி தான் நாங்கள் பயணிப்போமே தவிர, நேற்று வந்தவங்களாம் நாங்கள் வந்து தலைமையை ஏற்கிறோமா ஏற்கலையான்றது இப்போ சொல்ல முடியாது. ஒரு அரசியலில் அவர் வேணுமா ஏற்று வரலாமே தவிர, அவர் தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது தவிர நாங்கள் போய் யாரையும் ஏற்றுக்க முடியாது. ரைட்டா? அதில் வந்து நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, ஒன்றும் குழம்ப தேவையில்லை.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.